சீ ஃபுட்லேயே எறா பிரியாணி அடிச்சுக்கவே முடியாது. அதுவும் பொடி இறால செஞ்சீங்கன்னா டேஸ்ட் இன்னுமே கூட இருக்கும். நல்லா உதிரி உதிரியா குக்கர்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? குக்கர்ல ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனா வந்ததும் எடுத்து வச்சிடலாம். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌனா வெங்காயம் வந்ததும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ இதுல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க ஹாஃப் கேஜி போல எறாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் மினிட் போல கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிளாஸ் அளவுல நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நல்லா கொதி வரும்போது ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ரைஸ் குக் ஆகி தண்ணி இருக்கும்போது க்ளோஸ் பண்ணிட்டு லோ ஃபிளேம்ல வச்சிருங்க. ஒரு விசில் விட்டுட்டு ஓபன் பண்ணிக்கலாம். மேல ஃப்ரைட் ஆனியன்ஸ், அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிட்டு கலந்து விட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.